வணக்கம். எங்கள் வீட்டு வயல் எல்லாம் ஹோம் டூர்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி வயல்வெளி பயணம். டூர்னு சொல்கிற வார்த்தை பயணம், வயல்வெளி பயணமாக அழைச்சிட்டு வரோம். இது அந்த மெயின் ரோட்லேயே சைக்கிளை நிறுத்திட்டு வண்டியை நிறுத்திட்டு அப்படியே நடைபாதையாக நடந்து வருவோம். சில நேரங்களில் சைக்கிள்லேயும் வரலாம். நான் நிறையா சைக்கிள்லேயும் வந்திருக்கேன். இந்த ஒத்தடி வரப்பில் அப்படியே சர்க்கஸ் பயணம் மாதிரி வந்துக்கிட்டே இருப்போம். சைக்கிளில் வந்திருக்கிறோம். எல்லாம் அப்பா ஒரு 25 ஆண்டுகள், பெரியப்பா 25 ஆண்டுகள் சிங்கப்பூர்லேருந்து சம்பாரிச்சிட்டு வந்த வாங்கி வச்ச வயல். அதுக்கப்புறம் இன்னொரு பெரியப்பா வீட்டிலே இருந்து அவங்க எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டாங்க. 2 பேர் பயணத்தில் இருந்தாங்க சிங்கப்பூர். ஒரு அப்பா வீட்டிலே இருந்தார். வீட்டிலே இருந்த அப்பாவுக்கு நடு அப்பா, வீட்டிலே இருந்த அப்பாவுக்கு வீட்டு அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி அப்புறம் வீட்டப்பா ஊட்டப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். ஊட்டப்பா ஊட்டப்பான்னு. அது மாதிரி அவங்கெல்லாம் சேர்த்து வச்ச வயல். இது பாருங்கள், இலந்த மரம். இந்த வயல்வெளிக்கு வந்தால் நிறைய மூலிகை, இலந்த மரம், கலாக்காய், நுணாப்பழம், இன்னும் பழுக்க ஆரம்பிக்கல நுணாப்பழம், இதெல்லாம் சாப்பிடுவோம். இயற்கையான ஒரு கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் இதெல்லாம். ஷாப்பிங் மால் மாதிரி போய் வாங்காமல் இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கக்கூடியது. ஒரு பம்ப் செட்டு. இந்த நிலங்கள் பூரா அப்பா பெரியப்பா எல்லாம் தேடி வச்ச சொத்து. எத்தனையோ கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு. ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருந்ததில் எல்லாருக்கும் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் காட்சி பண்ணுறது, நல்லது கெட்டது எல்லாத்தையும் பண்ணும்போது எண்ணற்ற கஷ்டங்கள் வந்திருக்கு. அப்போல்லாம் இந்த நிலங்களை எல்லாம் எங்கேயும் விற்றுறாமல், விளை நிலங்களை விலை பேசி விடாமல் எல்லாத்தையும் பாதுகாத்து விவசாயத்தையும் கற்றுக் கொடுத்து எங்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த விவசாயத்தை பண்ணிகிட்ருக்குறோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்கும் ஒன்றும் தெரியல, விவசாயம் தெரியாது, இவங்கெல்லாம் எங்கே விவசாயம் பண்ண போகிறாங்கன்னு தான் மற்றவங்கள்ட்ட சொல்லுவாங்க பசங்கள்லாம். அப்புறம் நாங்கள் வளர்ந்து ஆளாகி இன்றைக்கி திறம்பட அந்த விவசாயத்தை பண்ணிகிட்ருக்குறோம். பத்திரமா எங்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. அதுதான் ஒரு பெரிய வெற்றி. இன்றைக்கி அப்பா, அம்மா, பெரியம்மா, அம்மா 2 பெரியம்மா 3 பேர் அவங்களும் இந்த கஷ்டத்துல எல்லாம் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அப்பா கூட எல்லாம் காலமாயிட்டாங்க, எல்லோரும் காலமாயிட்டாங்க. இன்றைக்கி அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. கட்டி காத்த விவசாயம் தான் அப்பா. அப்பா இந்த கட்டி வச்ச பம்ப் செட்டு இந்த இடத்துல தான். இங்கே ஒரு கீற்று கொட்டகை இருக்கும் சின்னதாக, இதில் தான் இருப்பாங்க. அப்படியே மத்தியானம் சாப்பாடுலேருந்து எல்லாம் அம்மா அங்கே ரோட்டில் அம்மா வந்துட்டு இருக்காங்கன்னா இங்கே அப்பா வந்து 12 இப்போ 1 மணியை தாண்டக்கூடாது, மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. ஒரு கனத்த நினைவுகளோடு தான் இதை பார்க்குறோம். அந்த பம்ப் செட்டை. வாழை இலை, அவங்க அப்பா காலத்தில் இருந்த வாழை இலை இன்னும் இருக்குது. வாழை இலையை அறுத்து வச்சுட்டு உட்காந்துருவாங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு. ஒரு பசுமையான நினைவுகள். இதில் என்னென்னா, இது வந்து அடுத்தவங்கள்ட்ட விவசாயத்தை வந்து பத்திரமா அடுத்த தலைமுறைகிட்ட ஒப்படைக்கணும். இந்த கொஞ்சம் நடவு பணி பாக்கி இருக்குது. தம்பிகள் தங்கை அக்கான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
கை டிராக்டரு. ஏறாங்கடைசின்னு பேர். ஏறாங்கடைசின்னா அந்த நடவு பணி வந்து கடைசியாக முடிகிற நேரம். நடவு பணிகள் நடந்துகிட்ருக்கு. தம்பி சுந்தரமூர்த்தி நாற்று கட்டிகிட்டு இருக்காப்புல. நாற்று போதுமா? போதுமான்னு என்ன யாராவது ஒரு பாட்டு பாடுறீங்களா? நடவு பாட்டு யார்? சாரதா அக்கா பாடுறீங்களா? ஒரு ரெண்டு பாட்டு ஒரு பாட்டு பாடு. பாட்டு எல்லாம் தான் மறந்துட்டாங்களே நம்ம விவசாய பெண்கள்லாம். ஞாபகம் வச்சுருக்க நீங்கள் பாடுங்க ஒரு பாட்டு. நடவு பணி நடந்துகிட்ருக்கு, இன்னையோட முடியுது. ஏறாங்கடைசின்னு பேர். ஏறாங்கடைசின்னா அன்னைக்கு அந்த மொத்த வயலில் நடவு முடிய போகிற முடியும் நிலை. அந்த சீசனு, அந்த சாகுபடி ஆரம்பிக்கிறது வந்து முகூர்த்தம் பண்ணுறதுன்னு பேர், முடியறது வந்து ஏறாங்கடைசின்னு பேர். ஒரு பாட்டு பாடுங்க சாரதாக்கா. எங்கே சாரதாக்கா?
என்ன?
வாங்க வாங்க, ஒரு அழகான ஒரு பாட்டு. வீடியோ ஓடிட்டுருக்கு, வெக்கப்படாதீங்க.
ஓடிக்கிட்டு இருக்குடா.
நம்மளுடைய மண், நம்மளுடைய கலாச்சாரம்.
அவங்க ஆசைப்பட்டுதான் கேட்குறாங்க, பாட
என்னுடைய ஆசைப்பட்டு அடுத்தவங்களுக்கு சொல்கிறது.
அவங்களுக்கு தான் சொல்கிறேன், கேட்குறவங்களுக்கு நடுநடுத்து பாடுறான்.
இப்படி இந்த விவசாயத்தை வந்து விவசாயத்துக்கு விவசாயம் செய்கிறவங்க வந்து முற்றுப்புள்ளி வச்சிடக்கூடாது. அந்த விவசாயத்தை தன்னுடைய பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து அடுத்த தலைமுறையினர்கிட்ட கொண்டு போய் அதை வெற்றிகரமாக ஒப்படைக்கணும்.
பாடுங்க
இது அக்கா ஒரு பாட்டு பாடுறாங்க, பாடுங்க கொஞ்சம் தெளிவாக.
பாருக்கா.
ஆ,
நீ
ஓ நானே நானே நானே, ஓ நன்னே நானே நானே நானே, அம்மா நன்னே நானே நானே நானே.
கொஞ்சம் உங்கள் மூஞ்சை காட்டிவிடுங்க. உங்கள் நிமிந்து காட்டிட்டு அதுக்கப்புறம்.
நானே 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 அம்மா நன்னே நானே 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 அம்மா நன்னே நானே நானே நானே.
ஆ ஆ, இவங்க வந்து தங்கச்சி, ராணி தங்கச்சி. எல்லாம் அப்படியே கோரஸாக சேர்ந்து கூட பாடலாம்.
கல்லாரத்து ஓடு மாட்டி அம்மா கட்டடங்க கொஞ்சம் விட்டுட்டு தெரியுது.
அவ்வளோதானா?
பாரு பாரு பாரு.
அது அவங்களுக்கு நினைவு. ரொம்ப நாளாச்சு பாடி, பாட்டு பாடி ரொம்ப நாளாச்சுங்கிறதுனால கொஞ்சம்.
மறந்துட்டேன்டி அதெல்லாம்.
கல்லு மாத்தி அம்மா கருவ மரம் தூணாரக்கி அம்மா கருவ மரம் தூணாரக்கி.
என் கல்லா சவுத்தின்னா அம்மா என் கட்டட தொயலோ மின்னா, அம்மா என் கட்டட தொயலோ மின்னா.
என் கல்ல சரத்து அம்மா என் கட்டடத்தை ஏல மின்னா அம்மா என் கட்டடத்தை ஏல
ஓடாரத்து ஓடு மாத்தி அம்மா ஒடிய மரம் துணரக்கே, அம்மா ஒடிய மரம் துணரக்கே.
ஏ ஓடரத்து ஓடு மாத்தி அம்மா ஒதிய மாறன் தூணரக்கி, அம்மா ஒதிய மாறன் தூணரக்கி.
நல்லா அழகாக பாடினாங்க. இதெல்லாம் நம்ம மண்ணினுடைய
ஓட்ட கவித்தீன்னா அம்மாய உத்தீர தொயலோ மின்னா, அம்மாய உத்தீர தொயலோ மின்னா.
அழகாக பாடுறாங்க.
ஏ ஓட சரித்த நின்னாய் அம்மைய உத்தரத்த ஏல மின்னாய், அம்மைய உத்தரத்த ஏல மின்னா.
சரி அக்கா, ரொம்ப நன்றிங்க.
நானே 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 அம்மா நானே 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 அம்மா நானே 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 நானே.
கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்கள், பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பாட்டெல்லாம் மறந்துடாதீங்க, பாட்டை மறந்துடக்கூடாது எப்பயுமே. இதெல்லாம் நம்மளுடைய மண், நம்மளுடைய கலாச்சாரம். நம்ம மூச்சு இருக்கிற வரைக்கும் இதை அடுத்த தலைமுறை பிள்ளைங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இந்த விவசாயத்தை.
போதுமாடியா?
போதும் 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 போதும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாம் நடவு செய்யுங்க.
பாப்பாட்டெல்லாம் காட்டுங்கண்ணே.
இந்த ஆண்டு வந்து இந்த நடவு வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக நட்டுருக்காங்க. வரிசையாக அழகாக பாருங்கள். பட்டம் போடுறதுன்னு பேர். இந்த பிடிச்சிருக்காங்களே, இந்த அக்கா வந்து பட்டம் பிடிச்சிருக்காங்க. இந்த கயத்தை நீட்டாக பிடிச்சி அந்த நீட்டாக கயத்து வரிசையில் நடுறது. இந்த ஆண்டு வந்து மிக சிறப்பாக நடவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். வணக்கம்.